யெகோவா யீரே, தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா, சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானோம். யெகோவா ஷம்மா, என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா எலோஹிம், சிருஷ்டிப்பின் தேவனே, உம் வார்த்தையால் உருவாக்கினீர். யெகோவா பரிசுத்தர், உன்னதர் நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லையே. யெகோவா ஷாலோம், உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்திலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இயேசுவே நீரே என் ஆத்மநேசர், என்னில் அவ்வளவு அன்பு கூர்ந்தீர். என்னையே மீட்க உம்மையே தந்தீர். உம் அன்பிற்கு இணையில்லையே. நான் வாழ் முழுதும் உமக்காக வாழ்வேன். நீர் என்றென்றும் போதுமே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
இந்த காலை நேர தியானத்துக்காக உங்களை வாழ்த்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பதினோராம் வசனம் ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனம், ரொம்ப அருமையான வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். இது ஒரு வாக்குத்தத்த வசனம் பார்த்துக்கோங்க. இந்த வசனம் வந்து நமக்கு வாசிக்கும் போதே நமக்கே என்ன செய்யுது, ஒரு பூரிப்பாக இருக்குது. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி, டெய்லி அவர் நம்ம நடத்த போகிறாரு. மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி, எல்லா பக்கமும் பஞ்சமாக இருந்தாலும் கூட நம்முடைய ஆத்துமாவை அவர் திருப்தியாக்குகிற க கர்த்தராக இருக்கிறார். ஆத்துமா தான் தாகமுள்ளதாக இருக்கும். அதனால் அந்த ஆத்துமாவை அவர் திருப்தியாக்குறாரு. எத்தனை பணம் இருந்தாலும் சரி, எத்தனை வசதிகள் இருந்தாலும் சரி, எத்தனை செழிப்புகள் இருந்தாலும் சரி, ஆத்துமாவில் திருப்தி இருந்தால் தான் அது திருப்தியாக இருக்க முடியும். அந்த ஆத்துமாவை அவர் திருப்தியாக ஆக்குவேன் அப்படிங்கிறாரு. எல்லா இடத்துலையும் வறட்சி காணப்பட்டாலும் உன்னுடைய ஆத்மாவில் ஒரு திருப்தி. மனிதன் வந்து பணத்தினால திருப்தி அடைய மாட்டான், சாப்பாட்டினால திருப்தி அடைய மாட்டான், எதுலேயும் திருப்தி அடைய மாட்டான். ஆனால் என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய கிருபையினாலும் அவருடைய அன்பினாலும் அவருடைய வழி நடத்தலும் தான் திருப்தி அடைவான். அதான் உன் ஆத்துமாவே திருப்தி ஆக்குவே அப்படிங்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்களா, உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். எலும்பு எலும்பு அப்படின்னு சொன்னாலே இந்த எலும்புக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா மஜ்ஜை, அதுதான் அந்த நிணம். அந்த எலும்புகளையெல்லாம் நிணமுள்ளதாக்குவாராம். ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த எலும்புகள் என்ன செய்யுமா, அந்த மஜ்ஜையெல்லாம் வற்றி போயிட்டு அப்படியே கால் வலி, மூட்டு வலி, உடம்பு வலி இந்த மாதிரி வருதுல்ல, அது நிணம் இல்லாதனால தான். அதனால் ஆண்டவர் சொல்றாரு, உன் எலும்புகளையெல்லாம் நான் நிணமுள்ளதாக ஆக்குவேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் நம்ம நமக்கு பலவீனங்கள் வரும்போது இந்த வார்த்தையை கூட நம்ம சொல்லி என்ன செய்யலாம், நம்மை தேற்றிக்கொள்ளலாம். இந்த வார்த்தையை சொல்லி நம்ம விசுவாச அறிக்கை பண்ணலாம். ஆண்டவரே, என் எலும்புகளெல்லாம் நீங்கள் நினமுள்ளதாக ஆக்குவேன்னு சொன்னீங்களே, எலும்பு மச்சையெல்லாம் உம்முடைய ரத்தத்தினால் நிரப்புங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? விசுவாச அறிக்கை பண்ணி ஜெபிக்கணும். அப்புறம் சொல்றாரு, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல இருப்பாய். நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் ஆனால் எப்படி இருக்கும்? எப்போ பார்த்தாலும் தண்ணி பாய்ந்துக்கிட்டு இருக்க ஒரு செடி வந்து, ஒரு மரம் வந்து செழிப்பாக இருக்கும் எப்பவும். அதான் நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். நீரூற்று, ஒரு நீரூற்று இருக்குன்னா அதில் வற்றவே செய்யாத தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, அந்த இடமும் செழிப்பாக இருக்கும். அந்த மாதிரி நம்மை மாற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வசனம் ஃபுல்லாகவே அவருடைய செழிப்பு, அவருடைய வழி நடத்தல், அவருடைய திருப்தி, அவரை நம்ம போஷிக்கிறது எல்லாமே இதில் இருக்குது பாருங்க. நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் அப்படின்னு சொல்லும்போது சங்கீதம் ஒன்றில் சொல்வார், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஆண்டவருடைய வேத வசனத்தின் மேலே நம்ம தாகத்தோடு வாஞ்சியோடு அதை வாசிட்டே இருக்கும்போது அவர் நம்முடைய எலும் அவருடைய நம்ம நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல என்ன செய்வாராம், மாற்றுவாராம். வற்றாத நீரூற்றை போல அவர் என்ன செய்வாராம், மாற்றுவாராம். இந்த மாதிரியான கிருபை நமக்கு கிடைக்கணும்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அவருடைய கட்டளைகளை நாம் கைக்கொள்ளணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு? நீங்கள் உபவாசம் பண்ணும்போது எப்படி இருக்கணும்? திருப்தி, அந்த பசி உள்ள இடத்துல ஒன்று ஆத்மாவை சாய்க்கணும், சிறுமைப்பட்ட ஆத்மாவை திருப்தியாக்கணும் அப்படின்னு சொல்றாருல. அப்போ நான் வந்து உனக்கு இந்த மாதிரி என்ன செய்வேன், உன்னையும் நடத்துவேன். நம்ம மற்றவங்க மேலே கரிசனை உள்ளவங்களா, இரக்கம் உள்ளவங்களா காரணம் இருக்கும்போது நம்மையும் கர்த்தர் அப்படி நடத்துவேன் அப்படிங்கிறாரு. இரக்கம் வந்து நியாய தீர்ப்புக்கு முன்பாகவே மேன்மை பாராட்டும் அப்படின்னு வேதவசனத்தில் இருக்கு. அப்போ மற்றவர்களுக்கு நாம் இரக்கம் செய்ய வேண்டும், இறங்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அவர் நம்மை என்ன செய்தார்? அந்த மாதிரி இறங்கி அவருடைய காருண்யத்தினால் நம்ம நிரப்புகிறார். இந்த வசனத்தின்படி நம்மை நிரப்புகிறார். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்த டெய்லி நடத்துவாராம். மகா வறட்சியான காலங்களில் ஆத்துமாவை திருப்தியாக்குகிறார். நம்முடைய எலும்புகளை நினமுள்ளதாக மாற்றுவாராம். நம்மளை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல மாற்றுவாராம். இவ்வளோ பெரிய சிலாக்கியம் அவர் நமக்கு தரேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பிறகு என்ன கவலை, என்ன நமக்கு வந்து நம்முடைய காரியங்கள் என்ன குறைவு இருந்தாலும் அது வந்து நமக்கு தெரியாது. அவருடைய வழி நடத்தலுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மாவறட்சியில் திரட்சி தருவார். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மாவறட்சியில் திரட்சி தருவார். ஆத்துமாவை திருப்தி செய்வார், உன் ஆத்துமாவை திருப்தி செய்வார். தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். துதிப்போரை கைவிட மாட்டார், துதிப்போரை கைவிட மாட்டார். அவர் சொல்லி நடக்காததேது, அவர் வார்த்தை தரையில் விழாது. அவர் சொல்லி நடக்காததேது, அவர் வார்த்தை தரையில் விழாது. சொன்னதிலும் அதிகம் செய்வார், உன்னை நன்றியுடன் பாடச் செய்வார். அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நேரத்தில் ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி. நித்தமும் எங்களை நடத்துவேன், உன்னுடைய ஆத்துமாவை திருப்தியாக்குவேன், உன் எலும்புகளை நினமுள்ளதாக மாற்றுவேன், உன்னை நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்ப நீ இருப்பாய் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்து எங்களை தேற்றுகிற தகப்பனை உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்த வசனங்களை வைத்து இந்த நாள் முழுவதும் எங்கள்